பரமார்த்தரின் வேண்டுகோள்படி மதுரை மன்னன் அவருக்கும் சீடர்களுக்கும் அரண்மனையில் விருந்து அளித்து ஒரு நாள் தங்க வைத்தான். பட்டு மெத்தையில் படுத்துக் கொண்டிருந்த பரமார்த்தர் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்தார். சீடர்களில் மண்டுவுக்கும் மூடனுக்கும் மட்டும் தூக்கம் வரவில்லை. குருவே, சற்று நேரம் உலாவினால் தூக்கம் வரும் என்று வைத்தியர் காலையில் யாரிடமோ சொன்னாரே, அதேபோல் நாமும் எங்காவது சென்று உலாவி விட்டு வரலாமே என்றான் மண்டு. நல்லது, அப்படியே செய்வோம் என்று அவனை தட்டிக் கொடுத்தார் பரமார்த்தர். தெருவில் நடந்தால் நம்மை திருடர்கள் என்று காவலர்கள் பிடித்துக் கொண்டால் என்ன செய்வது? அதனால் உப்பரிகைக்குச் சென்று உலாவலாம் என்றான் மூடன். அதன்படியே மற்ற சீடர்களையும் எழுப்பிக் கொண்டு எல்லோரும் மெதுவாக நடந்து சென்றனர். உப்பரிகையின் படிகள் இருக்குமிடம் வந்ததும் மட்டி மட்டும் குருவை மிஞ்சிய சீடனைப் போல கட கட என்று அவரை தள்ளிக்கொண்டு வேகமாக மேலே ஏறினான். 4 படிகள் ஏறுவதற்குள் கால் வழுக்கிக தடதட என்று உருண்டு கீழே வந்தான். உருண்டு வந்த வேகத்தில் குருவின் மேல் மோதி அவர் பின்னால் வந்த சீடர்களை மோதி எல்லோரும் உருண்டு கீழே வந்து சேர்ந்தனர். மட்டியே, அவசரப்படுகிறாயே என்று திட்டினார் பரமார்த்தர். மறுபடியும் எல்லோரும் மெதுவாக ஏறி உப்பரிகையை அடைந்தார்கள். அன்று முழு நிலவு நாள். அதனால் நாடும் நகரமும் அழகாகத் தெரிந்தது. அற்புதம், அற்புதம் என்று குரு மகிழ்ந்தார். அப்போது மடையன் மட்டும் அலறினான். என்ன, என்ன என்று பதறினார் குரு. குளிர்கிறதே என்றான் மடையன். அப்படியானால் நீ மட்டும் கீழே போய் படுத்துக்கொள், நாங்கள் பிறகு வருகிறோம் என்று பரமார்த்தர் சொன்னதும் அவன் கீழே இறங்கிப் போய்விட்டான். குருவும் மற்ற சீடர்களும் நகர அழகைக் கண்டு கொண்டிருந்தனர். அரச வீதிகளில் நிறைய காவல் இருந்தது. குதிரையில் வீரர்கள் அப்படியும் இப்படியும் பாரா வந்து கொண்டிருந்தனர். அந்த வீரர்களை பார்த்து குருவுக்கும் குதிரைகளை பார்த்துச் சீடர்களுக்கும் நடுக்கம் ஏற்பட்டது. அதற்குள் கீழே இறங்கிப் போன மடையன் மறுபடி மேலே ஏறி வந்து, குருவே, நான் கீழே இறங்கிப் போனேன். அங்கே 2 பேர். ஒருவன் குண்டாக இருந்தான். இன்னொருவனுக்கு தாடியும் மீசையும் உள்ளது. இருவரும் அரண்மனையை விட்டு வெளியே போகிறார்கள். நிச்சயமாக அவங்க 2 பேரும் திருடர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று மூச்சு வாங்க கூறினான். அப்படியா? அப்படியானால் உடனே அவர்களை பிடித்தாக வேண்டுமே என்ற பரமார்த்தர், எல்லோரும் வாருங்கள், கீழே போவோம் என்றபடி இறங்கினார். எல்லோரும் வேகமாக அரண்மனை வாசலுக்கு ஓடி வந்து பார்த்தனர். மடையன் சொன்னபடி 2 பேர் குண்டாக ஒருவரும் ஒல்லியாக ஒருவரும் வேகமாக மறைந்து மறைந்து போவது தெரிந்தது. அப்போது அங்கே சிலக காவலர்கள் ஓடி வந்தார்கள். அவர்களிடம், மடையர்களே, அதோ பாருங்கள், 2 திருடர்கள் அரண்மனையிலிருந்து பணத்தையும் நகைகளையும் திருடிக் கொண்டு போகிறார்கள். ஓடிப்போய் அவர்களை பிடியுங்கள் என்று கோபத்துடன் திட்டினார். வீரர்கள் குரு காட்டிய திசையில் ஓடினார்கள். பரமார்த்தரும் சீடர்களும் திருடன், திருடன், விடாதே, பிடி என்று கத்தியபடியே பின்னாலேயே துரத்தினார்கள். அதற்குள் சப்தம் கேட்டு அரண்மனையிலும் நகரத்திலும் எல்லோரும் விழித்துக் கொண்டார்கள். எல்லோரும் தெருவுக்கு ஓடி வந்து பார்த்தனர். ராஜவீதியில் ஒரே கலவரம், கூக்குரல்கள். அப்போது மூடன், அதோ அதோ பிடியுங்கள் என்று கத்தினான். பரமார்த்தரும் சீடர்களும் அந்த இருவர் மீதும் தடால் என்று விழுந்து உருட்டி அவர்களை கெட்டியாக பிடித்துக் கொண்டனர். வீரர்கள் அவர்களை விலக்கி திருடர்களை உற்று பார்த்தனர். உடனே, அரசே, மந்திரியே, நீங்களா என்று வியந்தனர். எல்லோரும் அரசர் காலில் விழுந்து, எங்களை மன்னியுங்கள், இந்த குருவும் சீடர்களும் தான் உங்களை திருடர்கள் என்று கூறினர் என்று நடுங்கியபடி கூறினர். பரமார்த்தருக்கும் சீடர்களுக்கும் ஒன்றுமே புரியவில்லை. அரசரையே திருடன் என்று சொல்லிவிட்டோமே என்று பயந்து நடுங்கினார்கள். கோபமடைந்த மக்கள் குருவையும் சீடர்களையும் அடிப்பதற்குச் சென்றனர். உடனே அரசர், பொதுமக்களே, நானும் மந்திரியும் நகர சோதனைக்குச் செல்வது தெரியாமல் பரமார்த்த குரு தவறாக நினைத்து விட்டார். உண்மையிலேயே திருடர்களாக இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்? ஆகவே திருடர்களை பிடிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் கொண்ட சீடர்களையும் பரமார்த்தருக்கு இருக்கும் அரச பக்தியையும் நான் பாராட்டுகிறேன். பரமார்த்தரும் சீடர்களும் இரவில் கூட தூங்காமல் காவல் செய்வதை நினைத்து பூரிப்படைகிறேன். இதற்காக நாளையே அவர்களுக்காக ஒரு விழா கொண்டாடுவோம் என்று கூறினார். மக்களும் பரமார்த்த குரு வாழ்க, சீடர்கள் வாழ்க என்று முழக்கமிட்டனர். குருவும் சீடர்களுக்கும் சந்தோஷமாக இருந்தது. மரத்தடியில் உட்கார்ந்த நிலையிலேயே தூங்கிக் கொண்டிருந்தார் பரமார்த்தர். திடீரென்று விழித்துக் கொண்டிருந்தார் பரமார்த்தர். திடீரென்று விழித்து எழுந்து, சீடர்களே, புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் பிறந்ததாம். அதுபோல் இப்போது எனக்கு இந்த பூவரசம் மரத்தடியில் புத்தி பிறந்துவிட்டது என்று மகிழ்ச்சியுடன் கத்தினார். அதைக் கேட்ட சீடர்கள், புத்தருக்கு ஒரு போதி, எங்கள் பரமார்த்தருக்கு ஒரு பூவரசம், புத்தி கொடுத்த மரமே நீ வாழ்க என்று அந்த மரத்தைச் சுற்றி வந்து வணங்கினார்கள். சீடர்களே, நாம் யாருடனாவது கூட்டு சேர்ந்து பயிர் வைப்போம், கொள்ளை லாபம் அடிப்போம் என்றார் குரு. பரமார்த்தரின் யோசனையை கேள்விப்பட்ட ஒருவன் அவர்களுடன் கூட்டாக பயிர் செய்வதற்கு ஒப்புக்கொண்டான். எப்படியும் குருவும் சீடர்களும் ஏமாந்து விடுவார்கள் என்று நம்பினான். கூட்டு வணிகம் என்பதால் மண்ணுக்கு மேலே விளைவதை ஒருவரும் பூமிக்கு கீழே கிடப்பதை இன்னொருவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இருவருக்கும் லாபம் சமமாக இருக்கும். உங்களுக்கு பூமிக்கு கீழே விளைவது வேண்டுமா, மேலே கிடைப்பது வேண்டுமா என்று கேட்டான் கூட்டாளி. குருவும் சீடர்களும் தனியாகச் சென்று யோசித்தார்கள். குருவே, பூமிக்கு மேலே இருப்பது வேண்டாம், அதை யார் காவல் காப்பது? பூமிக்கு அடியில் இருப்பதையே எடுத்துக்கொள்வோம், எல்லாம் பத்திரமாக இருக்கும் என்றனர் சீடர்கள். சீடர்கள் பேச்சை நம்பிய பரமார்த்தரும், பூமிக்கு கீழே இருப்பது எல்லாம் எங்களுக்கே என்று கூறிவிட்டார். ஏமாற்ற நினைத்த கூட்டாளியோ சோளம், கம்பு, கேழ்வரகு என்று மண்ணுக்கு மேலே கிடைப்பவையாக பயிரிட்டான். செடிகள் நன்றாகச் செழித்து வளர்வதைக் கண்ட பரமார்த்தர், பலே, மண்ணுக்கு மேலேயே இவ்வளவு செழிப்பாக இருந்தால் அடியில் இன்னும் வளமாக காய்க்குமே. இந்த தடவை நமக்கு நல்ல லாபம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்று மகிழ்ந்தார். சீடர்களும் நம் கூட்டாளியும் நன்றாக ஏமாந்து போனான். நம்முடைய திட்டம் அவனுக்கு புரியவில்லை என்று நினைத்தனர். அறுவடை காலம் வந்தது. குருவையும் சீடர்களையும் அழைத்து வந்த கூட்டாளி, இதோ பாருங்கள், பேசிய பேச்சை மீறக்கூடாது. பூமிக்கு அடியில் இருப்பதை நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள். மேலே இருப்பதை மட்டும் நான் கொண்டு போகிறேன் என்று கூறினான். அவன் எல்லாவற்றையும் அறுத்துச் சென்ற பிறகு குருவும் சீடர்களும் வெறும் மண்ணை கிளற ஆரம்பித்தார்கள். எங்கு தோண்டினாலும் வெறும் வேர் மட்டுமே இருந்தது. குருவே, மோசம் போனோம் என்று அலறினான் மட்டி. ஏதோ மாய வேலை நடந்துவிட்டது என்று அழுதான் மடையன். குருவே, பாதாள உலகத்தில் இருப்பவர்கள்தான் எல்லாவற்றையும் அடியிலிருந்தே திருடிக் கொண்டு போய்விட்டார்கள் என்றான் முட்டாள். இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டு உழைத்தோம், எல்லாம் பாழாகிவிட்டதே என்று வருத்தப்பட்டார் பரமார்த்தர். குருதேவா, அடுத்த முறை பயிர் செய்யும் போது மேலே இருப்பதை நாம் எடுத்துக்கொள்வோம். நாம் ஏமாந்தது போல அவனும் ஏமாற வேண்டும் என்றான் மூடன். அடுத்த முறை பயிர் செய்யும் காலம் வந்தது. இந்த தடவை மண்ணுக்கு மேலே இருப்பது எல்லாம் எங்களுக்கு என்று கூறிவிட்டனர் குருவும் சீடர்களும். மறுபடியும் ஏமாற்ற நினைத்த கூட்டாளி இந்த தடவை வேர்க்கடலையும் மரவள்ளிக் கிழங்கும் பயிர் வைத்தான். குருவும் சீடர்களும் கடுமையாக உழைத்தார்கள். குருவே, செடிகள் வளமாக வளர்கின்றன, கொள்ளை லாபம் கிடைக்கப் போகிறது என்றான் மண்டு. அறுவடை நேரம் வந்தது. சீக்கிரம் மேலே இருப்பதையெல்லாம் கொண்டு போங்கள், நான் மண்ணை தோண்ட வேண்டும் என்றான் ஏமாற்றுக்காரன். செடியில் ஒன்றுமே காய்க்காததைக் கண்ட சீடர்கள் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டனர். குருதேவா, இந்த தடவையும் மோசம் போய்விட்டோம் என்று கண்ணீர் விட்டான் மட்டி. இரவு பகலாக காவல் காத்தும் பயனில்லாமல் போச்சே என்றும் புலம்பினான் மடையன். இது ஏதோ சைத்தான் வேலையாகத்தான் இருக்கும் என்றான் முட்டாள். பரமார்த்தர் தனிமையில் சிந்தனை செய்து ஒரு முடிவுக்கு வந்தார். சீடர்களே, இது சைத்தான் வேலையுமல்ல, சனீஸ்வரன் வேலையுமல்ல, எல்லாம் நான் செய்த தவறுதான் என்றார். என்ன, நீங்கள் செய்த தவறா? என்ன அது என்று சீடர்கள் வியப்போடு கேட்டனர். மரத்தடியில் படுத்து தூங்கிய போது புத்தி வந்ததாக கூறினேன். அது தவறு. அந்த மரம் பூவரசம் மரம் இல்லை என்பது நேற்றுதான் தெரிந்தது. வேறு ஏதோ ஒரு மரத்தடியில் மாறிப்போய் தவறுதலாக தூங்கிவிட்டேன். வாருங்கள், உண்மையாக பூவரசம் மரத்தடிக்குப் போவோம் என்றார். சீடர்களும் பூவரசம் மரமே புத்தி கொடு என்று மீண்டும் தவம் செய்யத் தொடங்கினார்கள். அழகாபுரி ஊர் மக்கள் ஒரே மகிழ்ச்சியாக இருந்தனர். அதற்குக் காரணம், அன்றுதான் பொங்கல் பண்டிகை ஆரம்பமானது. பரமார்த்தரும் சீடர்களும் கூட மிகவும் சுறுசுறுப்பாயிருந்தனர். மறுநாள் மாட்டுப் பொங்கலும் வந்துவிட்டது.
குருவே, குருவே என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தான் மண்டு. இன்று சாயங்காலம் ஊர் எல்லையில் நிறைய பந்தயம் எல்லாம் நடக்கப் போகுதாம். பந்தயமா? என்ன அது? என்றபடி குருவும் சீடர்களும் அவனைச் சூழ்ந்து கேட்டார்கள். காளை மாட்டின் கொம்புகளுக்கு வண்ணம் பூச வேண்டுமாம். அப்புறம் ஜல்லிக்கட்டு கூட நடக்கப் போகுதாம். வெற்றி பெறுபவர்களுக்கு பல கிராமங்களை தரப்போகிறாராம் நம் அரசர் என்று சொன்னான் மண்டு. இதைக் கேட்டதும் பரமார்த்தரின் மூளை தீவிரமாக வேலை செய்தது. சீடர்களே, எப்படியாவது இந்த பந்தயத்தில் நாம் ஜெயித்துவிட்டால் நான் பல ஊர்களுக்கு தலைவனாகி விடுவேன். உங்களுக்கும் பதவி கிடைக்கும். அப்புறம் நமக்கு எந்த துன்பமும் இல்லை. குருவின் திட்டத்தை கேட்ட சீடர்கள் மகிழ்ச்சியால் எகிரிக் குதித்தனர். குருவே, நீங்கள் கவலையேப்படாதீர்கள். எப்படியும் நாங்கள் வெற்றி பெற்றுக் காட்டுகிறோம் என்று முட்டாள் சொன்னான். நம் குரு மட்டும் எப்படியாவது ராஜா ஆகிவிட்டால் மகிழ்ச்சியாக இருக்கலாமே. விதம் விதமான குதிரைகள் பூட்டிய தேரில் ஜம்மென்று ஊர்வலம் வரலாம் என்று கனவு கண்டான் மூடன். அது மட்டுமா? தெருவில் போனால் எல்லோரும் நம் காலில் விழுந்து விழுந்து கும்பிடுவார்களே என்று சிரித்தான் மட்டி. ஆமாம் ஆமாம், எனக்கும் கூட இலவசமாக நிறைய சுருட்டுகள் கிடைக்கும். பணத்துக்கு பதில் சுருட்டையே வரியாக கட்டச் சொல்ல வேண்டும் என்றார் பரமார்த்தர். குருவே, இன்னொரு கட்டளையும் போட வேண்டும். இனிமேல் புதிதாக குதிரைகள் போடும் முட்டைகள் எல்லாம் மன்னருக்கே சொனதம் என்று சொல்லிவிட்டால் எல்லா குதிரைகளும் நமக்கே கிடைத்துவிடும் என்று மடையன் யோசனை சொன்னான். சீடர்களே, அற்புதமான யோசனைகள், அருமையான எதிர்காலம், வெற்றி நமக்கே, விடாதீர்கள், ஓடுங்கள் என்று ஆவேசமாய் கூச்சலிட்டார் பரமார்த்தார். குருவுக்கு ஜே என்றபடி எல்லோரும் ஜல்லிக்கட்டு நடக்கும் இடத்தை நோக்கி புறப்பட்டார்கள். ஒரு வீதியில் குருவும் சீடர்களும் எதிர்பாராத நிகழ்ச்சி நடந்தது. ஐயா, அந்த மாட்டை பிடியுங்கள் என்று கூச்சலிட்டுக் கொண்டு ஒரு தடித்த அம்மாள் பரங்கிக்காய் போன்ற தன் உடலை தூக்க முடியாமல் தூக்கிக் கொண்டு நடந்து வந்தாள். இலேசாக காற்று வீசினால் கூட 3 முறை குட்டிக்கரணம் போட்டு உருளும் அளவுக்கு ஒரு பசுமாடு வாயில் நுரை வழிய நொண்டி நொண்டி தள்ளாடி நடந்து வந்தது. அது அவளுக்கு போக்கு காட்டிக் கொண்டிருந்தது. அதன் விலாவில் வரி வரியாக எலும்புகள் துருத்திக் கொண்டிருந்தன. மாட்டுப் பொங்கல் என்பதால் கொம்புகளுக்கு வண்ணம் பூசி பூவும் சுற்றப்பட்டிருந்தது. பொங்கல் தயாரித்த பின் அதை தன் அருமையான பசுமாட்டுக்கு ஊட்டுவதற்காக ஒரு பெரிய கிண்ணத்தில் வைத்திருந்தாள். அந்த கிண்ணம் அடிக்கடி பசுமாட்டுக்கு மருந்து கரைத்து ஊட்டுவதற்கு பயன்படுத்தப்படுவது. எனவே ஏதோ மருந்து ஊட்ட வருகிறாள் என்று நினைத்து பசு தள்ளாடி தடுக்கி ஓட்டம் பிடிக்கத் தொடங்கியிருந்தது. இதற்கிடையே தாடி மீசையும் சுருட்டும் புகையுமாக பரமார்த்த குருவும் அலங்கோல விசித்திரங்களாக அவரது சீடர்களும் எதிரே வரவே அவர்களைக் கண்டு மாடு மிரண்டது. இதோ ஒரு ஜல்லிக்கட்டு காளை மைதானத்திலிருந்து தப்பி வந்திருக்கிறது என்று சீடர்கள் அதைச் சூழ்ந்து கொண்டார்கள். விடாதே, விடாதே, வாலைப்பிடி, இதை அடக்கி மன்னரிடம் பரிசு வாங்கிவிடலாம் என்று குரு கட்டளையிட எல்லா சீடர்களும் ஒரே நேரத்தில் மாட்டின் வாலை பிடித்து இழுத்தார்கள். வால் பாதியாக அறுந்தது. வேதனை தாழாமல் குரல் எழுப்பிய மாடு தன்னிடமிருந்த கொஞ்சம் நஞ்சம் சக்தியையும் திரட்டி கழுதை போல் ஒரு உதை விட்டது.
இதில் மட்டிக்கும் மடையனுக்கும் மூக்கு பெய்ந்தது. இருவரும் கதறிக்கொண்டு தூரப்போய் விழுந்தார்கள். இது மாடா அல்லது கழுதையா என்று திகைத்த குரு கொம்பு இருப்பதை பார்த்து, பொல்லாத மாடாக இருக்கிறதே, கொம்மை பிடியுங்கள், அப்போதுதான் அடங்கும் என்று பதறியவாறே சொன்னார். முட்டாளும் மூடனும் மண்டுவும் மாட்டின் மீது போய் விழுந்தார்கள். இவர்கள் பாய்ந்த வேகத்தில் இரண்டு கொம்புகளும் பீய்ந்து கையோடு வந்துவிட்டன. பசு கால்களை விரித்து படுத்தே விட்டது. ஆ, மாடு அடங்கிவிட்டது, அடங்கிவிட்டது என்று குருவும் சீடர்களும் குதித்தார்கள். ஐயோ, என் கண்ணு, என் செல்லம் போச்சே, தினமும் 4 படி பால் கறக்கும் அருமை பசுவை கொன்று விட்டீர்களே என்று குண்டு கிழவி கண்ணீர் விட்டு ஒப்பாரி வைக்கத் தொடங்கிவிட்டாள். கவலைப்படாதே பாட்டி, மாட்டை அடக்கிய வீரச் செயலை மன்னரிடம் சொல்லி கிடைக்கும் பரிசுப் பணத்தில் உனக்கு நஷ்ட ஈடு கொடுத்து விடுகிறோம் என்று கூறி அவளை சீடர்கள் சமாதானப்படுத்தினார்கள். குற்றுயிராக கிடந்த பசுமாட்டை ஒரு கட்டை வண்டியில தூக்கி போட்டுக்கொண்டு ஜல்லிக்கட்டு மைதானத்துக்குப் போனார்கள். போய் சேர்வதற்குள் மாடு இறந்துவிட்டது. ஜல்லிக்கட்டு காளையை அடக்குவதாக நினைத்து நோஞ்சான் பசுமாட்டின் உயிரையும் போக்கிய குருவையும் சீடர்களையும் கண்டு மைதானத்தில் திரண்டிருந்த மக்கள் குலுங்கிக் குலுங்கிச் சிரித்தார்கள். ஆனால் ஒரு பசுவை கொன்ற குற்றத்திற்காக குருவுக்கும் சீடர்களுக்கும் சாட்டையடிகள் தரப்பட்டன. கொய்யி என்ற சப்தம் பரமார்த்தரின் காதை துளைத்தது. படுத்துக் கொண்டிருந்தவர் எழுந்து மேலே பார்த்தார். அவர் தலையைச் சுற்றிலும் சில கொசுக்கள் பறந்து கொண்டிருந்தன. உடனே தம் சீடர்களை கூப்பிட்டார். குருதேவா, இதென்ன விசித்திரமாக இருக்கிறது? இது மாதிரி சின்ன சின்ன பறவைகளை இதற்கு முன்பு நாம் பார்த்ததே இல்லையே என்றான் மட்டி. அப்போது குருவையும் சீடர்களையும் சில கொசுக்கள் கடித்தன. வலி தாங்காத குரு கத்தினார். சீடர்களும் அவருடன் சேர்ந்து கூச்சல் போட்டனர். குருநாதா, இந்த பறவைகள் ஏன் நம்மை கடிக்கின்றன எனக் கேட்டான் மடையன். அவை கொசுக்கள் என்பது பரமார்த்தருக்கு தெரியாது. உண்மையைச் சொன்னால் சீடர்கள் கேலி செய்வார்கள் என்று நினைத்தார். அதனால், ஒரு சமயம் நான் வேட்டையாட காட்டுக்குப் போயிருந்தேன். அப்போது ஒரு மரத்தில் 100 பறவைகள் இருந்தன. எல்லாவற்றையும் அம்பு போட்டு கொன்று விட்டேன். அதன் ஆவிகள்தான் இப்போது வந்து தொல்லை கொடுக்கின்றன என்று புழுகினார். உடனே சிஷ்யர்கள், அன்புள்ள ஆவியே, எங்கள் குருவின் குற்றத்தை மன்னித்து எங்களுக்கு தொல்லை தராமல் இருங்கள் என்று ஒவ்வொரு கொசுவிடமும் வேண்டினார்கள். உஸ், சத்தம் போடாதே, ஆவிகளுக்கு நாம் பேசுவது கேட்கும். அதனால் எல்லா பறவைகளையும் தந்திரமாகத்தான் பிடிக்க வேண்டும் என்று மெல்லக் கூறினான் முட்டாள். குருவே, ஒவ்வொரு பறவையாக பிடித்து தூக்கில் தொங்கவிட வேண்டும் என்று குதித்தான் மூடன். அதைவிட அதற்கு கிச்சு கிச்சு மூட்டி அது சிரித்துக் கொண்டிருக்கும் போதே ஊசியால் குத்திக் கொலை செய்து விடலாம் என்றான் மண்டு. சரி சரி, முதலில் ஒவ்வொரு பறவையாக பிடியுங்கள் என்று கட்டளையிட்டார் குரு.
மண்டுவின் மொட்டைத் தலையில் உட்கார்ந்திருந்த ஒரு கொசுவை அடிக்க நினைத்தான் முட்டாள். தன் கையில் இருந்த கொல்லிக் கட்டையால் அவன் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்தான். மண்டையில நெருப்பு பட்டதும் ஐயோ என்று கதறினான் மண்டு. மெல்ல ஒரு கொசுவை பிடித்தான் மட்டி. அதற்கு கிச்சு கிச்சு காட்டினான் மடையன். பரமார்த்தரோ தம் கைத்தடியால் அந்த கொசுவை நசுக்கப் பார்த்தார். அதற்குள் அது பறந்து போய்விட்டது. சற்று நேரத்தில் எல்லா கொசுக்களும் வேறு எங்கோ பறந்து சென்று விட்டன. குருவே, இந்த பறவைகளுக்கு மந்திரம் தெரியும் போலிருக்கிறது. நம் திட்டத்தை தெரிந்து கொண்டு மாயமாய் மறைந்து விட்டன என்றான். வேறு வழியில்தான் பிடிக்க வேண்டும் என்றான் மண்டு. இந்த பறவைகளுக்கு எதிரியாக ஏதாவது பூச்சிகளை பிடித்து வந்துவிட வேண்டும். அவை இரண்டும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும். நாம் நிம்மதியாக தூங்கலாம் என்றான் முட்டாள். முட்டாளின் திட்டப்படி மடம் பூராவும் மூட்டை பூச்சிகளை பிடித்து வந்து விட்டனர். 2 நாட்கள் சென்றன. கொசுவுடன் மூட்டை பூச்சிகளும் சேர்ந்து கொண்டு கடித்தன. சே, பெரிய தொல்லையாகப் போய்விட்டதே, என்ன செய்வது என்று பரமார்த்தர் கேட்டார். குருவே, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை தோன்றிவிட்டது. மூட்டை பூச்சிக்கு பயந்து கொண்டு வீட்டை கொளுத்தினானாம் என்று சொல்கிறார்களே, அதைச் செய்து பார்த்தால் என்ன என்று கேட்டான் மட்டி. ஆமாம் குருவே, நாம் பயப்படாமல் வீரத்துடன் கொளுத்துவோம் என்றான் மடையன். குருவே, அப்படியே இன்னொரு திட்டத்தையும் செயல்படுத்துவோம். எரிகிற மடத்தோடு சேர்ந்து நாமும் எரிவோம் என்றான் மூடன். அப்படிச் செய்தால் செத்துப் போய் விடுவோமே என்றான் மண்டு. செத்தால்தான் ஆவியாகலாம். ஆவியாக மாறினால் நமக்கு தொல்லை தருகிற சின்ன பறவைகளை எல்லாம் சுலபமாக பிடிக்கலாம் என்றான் மூடன். பலே மூடா என்று அவனை பாராட்டினார் பரமார்த்தர். அவன் திட்டப்படி மடத்துக்கு கொல்லி வைத்துவிட்டு எல்லோரும் உள்ளே சென்று நின்றனர். திகு திகு என்று நெருப்பு பிடித்துக்கொண்டு எரிய ஆரம்பித்ததும் காட்டுக் கத்தலாய் கூச்சல் போடத் தொடங்கினார்கள். சப்தம் கேட்டு அக்கம் பக்கம் இருந்தவர்கள் ஓடி வந்து பார்த்தனர். நெருப்பை அணைத்ததுடன் குருவையும் சீடர்களையும் தீயிலிருந்து காப்பாற்றினார்கள். அப்போதும், சே, இந்த அறிவு கெட்ட மக்கள் நம் அருமையான திட்டத்தை பாழாக்கி விட்டார்களே என்று முணுமுணுத்துக் கொண்டார் பரமார்த்தர்.